என்னோட ஸ்பீச்சில் அதை பத்தி நான் சொல்லியிருக்கேன் தமிழ்நாடுல ஒருத்தரும் இந்திய அளவில் இரண்டு பேரும் ஆல்ரெடி ஒரு செய்தி வந்திருக்கு முதல்ல அவங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தேமுதிக சார்பாக தெரிவிச்சுக்கிறோம் அது மட்டும் இல்லை இன்னைக்கு நம்ம பார்த்தா தமிழ்நாடு முழுக்க மட்டும் தெரியாது உலக இன்னைக்கு வந்து இசையார் அப்படின்னு ஒன்னு புதுசாக கொண்டு பனிச்சுமை உண்மையில் இருந்தால் உடனடியாக மத்திய மாநில அரசுகள் இதில் கவனத்தில் கொண்ட இன்னும் இன்னும் எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸ் சரி அதிகமானவர்களை அந்த அமர்த்தணும் வைங்க ஆறு ஆறு அஞ்சு மணி நேரத்துக்கு ஒரு அந்த பணி தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன் முடிக்கணும் அப்படின்னா இந்த டீம் பத்தாதுன்னா எக்ஸ்ட்ரா ஆட்களை போடணும் தான் தேர்தல் ஆணையத்தில சேர்ந்த அதிகாரிகள் நேரடியாக வந்து ஆய்வு செய்வதாக ஒரு செய்தி அதையும் நான் பார்த்துருக்கேன் அதனால் உடனடியாக அவங்களுக்கு பாதுகாப்பு நல்ல ஏற்பாடு செய்யணும் அதே மாதிரி எஸ்ஐஆர்னா என்ன அப்படிங்கிறத மக்களுக்கு தேர்தல் ஆணையம் தெளிவாக வெள்ளை அறிக்கை மாதிரி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்ல புரிய வைக்கணும்னு கேட்டுக்கிறேன் ஆர்ப்பாட்டம் ஒண்ணும் பண்ண மாட்டோம் சொல்லியாச்சு உறுதியாக எஸ்ஐஆர் முறையாக நடக்கணும் அதுல மாற்று கருத்து இல்ல இது ஜனநாயக நாடு ஓட்டுரிமை எல்லாருக்கும் இருக்கு அந்த ஓட்டுரிமை மூலம் அவங்க அவங்க ஓட்டு அவங்க தான் போடணும் அது மீறி திருட்டு நடந்தா மக்கள் அதை பார்த்துட்டேன் மக்கள் புரட்சி வெடிக்கும் அதிமுக அது அவங்க கிட்ட தான் கேட்கும் கூட்டணி அவங்க சொன்னா அவங்க கிட்ட கேட்கும் கூட்டணி எப்படி ஜனவரி ஒன்பது மாநாட்டில் அறிவிப்போம் தெளிவா சொல்லிட்டு இருக்கேன் அது வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணிதான் தமிழ்நாடுக்கும் தமிழகம் மக்களுக்கு நல்லது நடக்கணும் தான் கேப்டன் தேமுதிகவே ஆரம்பிச்சார் அதனால நான் சொல்றேன் உறுதியாக தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்கள் நலனை கருதி தான் நிச்சயமாக கூட்டணி அமையணும் எங்க கூட்டணி அமைந்த பிறகு நிச்சயம் அதை பற்றி நாங்க வலியுறுத்துவோம் தான் எல்லா இடத்துலயும் நான் சொல்றேன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இதுவரைக்கும் தமிழக அரசியலில் நாம் பார்க்காத ஒரு புதுவிதமான தேர்தலா இருக்கும் எங்களுக்கும் புள்ளி விவரங்கள் வருகிறது அதனால சொல்றேன் நாளை எது வேண்டும் என்றாலும் நடக்கும் யாரும் இன்னைக்கு கணிக்க முடியாது எனவே அப்படி ஒரு கூட்டணி மந்திரி சபை வரும் பொழுது அந்த அதிகாரம் அனைவருக்கும் பகிர்ந்து தரப்படும் போது உண்மையாக உறுதியாக மக்கள் நலனை முன்னிறுத்தோம் என்பதை தெரிவிச்சு மக்கள் நலனை உங்களுக்கு அது தாமதமா தெரியுது பத்திரிகையாளருக்கு நான் இன்னைக்கே எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னா உங்க செய்தி எழுதுனே உங்க வேலை முடிச்சு அப்படி நாங்க கிடையாது எங்களை நம்பி லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்கின்ற ஒரு இயக்கம் இது இன்னைக்கு நாங்க எங்க கட்சி வளர்ச்சி பூத் கமிட்டி அமைப்பது ஒரே இலக்கு அதனால தான் தொகுதிகளுக்கும் தமிழகம் முழுவதும் நேரடியாக சென்று மக்களை சந்தித்து தேர்தல் தேதி அறிவிக்கல கூட்டணி அறிவிக்கல யார் வேட்பாளர் தெரியாது இருந்தாலும் நாங்கள் நேரடியாக சென்று ஏன் மக்களை சந்திக்கிறோம் அங்க இருக்கிற லோக்கல் பிரச்சனை அங்க இருக்கிற மக்கள் பிரச்சனை எல்லாமே நாங்கள் ஆய்வு செய்து அதையும் ஒரு குறிப்பை எடுத்துக்கிட்டு தான் வரோம் அதனால நான் என்ன சொல்றேன் உங்களுக்கு காலதாமதம் எங்களுக்கு இது கரெக்டு டிசம்பர் இருபத்தி கேப்டனுடைய இரண்டாவது குரு பூஜை நடக்க இருக்கிறது அதற்கடுத்து ஜனவரி ஒன்பது கடலூரில மக்கள் உரிமை மீட்பு மாநாடு டூ பாயிண்ட் ஓ மிக பிரம்மாண்டமாக நடக்க இருக்கிறது அந்த கூட்டணியில் தான் எங்கள் தெளிவான முடிவை எங்கள் தொண்டர்களும் மக்களும் விரும்பும்

மெட்ரோ ட்ரெயின் திட்டம் கண்டாயம் வரணும் என்பதுதான் தேமுதிகவின் நிலைப்பாடு இது மட்டும் கிடையாது கோவை கோவை டு மதுரை வந்தே பாரத் ட்ரெயின் அதையும் நிச்சயம் மத்திய அரசு பரிசீலனை செய்து மக்கள் நலன் கருதி அந்த திட்டத்தையும் செயல்படுத்தணும்னு கோவை மக்கள் சார்பாக

எது வேணாலும் மாறலாம் மாற்றம் ஒன்றே மாறாதது அதனாலதான் நான் சொல்றேன் பொறுத்திருங்கள் ஜனவரி ஒன்பதுக்கு பிறகு தெளிவான முடிவுகள் வரும் அன்றைக்கு தேமுதிகளும் மொத்த டவுட்டே கேட்டு போல ஜனவரி ஒன்பது வரைக்கும் சொல்றேன்

தேமுதிகவினுடைய ஒரே கோரிக்கை இங்கே இருப்பவர்கள் இதை வந்து சரியான முறையில் கையாளறதுனால இன்னைக்கு கோவை எங்கு பார்த்தாலும் சாலைகள் சரியா இல்லாமல் குண்டும் சாலைகளை கோவை முழுக்க நான் பார்க்கிறோம் நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது நிறைய டிராஃபிக் ஜாம் நடக்குது மிக முக்கிய காரணம் பால வேலை இன்னும் முடியல நாங்களே வாட்டி வட்டிக்காலத்துல இறங்கி போராடி இன்னும் பெருக்க முடியல பத்திரிக்கை நண்பர்கள் உங்களுக்கு தெரியும் டூ வீலரில் நீங்கள்லாம் டெய்லி போகிறீங்க எவ்வளோ இன்னல்களை நீங்கள் சந் சந்திக்கிறீங்க இதெல்லாம் மாறணும் இதுக்கு தான் ஒரு அரசாங்கத்துக்கு மக்கள் ஓட்டு போட்டு ஆட்சியில் அமர்த்தியிருக்காங்க ஆனால் பத்திரிகையாளருக்கு நீங்கள் கூட மக்களை பற்றியோ நாட்டை பற்றியோ ஒரு கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க எப்போ பாரு கூட்டணி எப்போ பாரு யாரோட இப்படி தான் பேசுகிறீங்க முதல்ல நீங்களே முதல்ல மாறணும் மாறினா தான் இங்கே ஒவ்வொருத்தராக மாற முடியும் ஆல் ஃபோர் பில்லர்ஸ் தமிழ்நாட்டில் லைன்ஸ் மிக முக்கியமான ஒரு லயன் நீங்க மக்கள் பிரச்சனைய தலைவர்கள் வரும் பொழுது எழுப்பும் போது கேள்வி கேட்க ஆரம்பிச்சாதான் இங்க எல்லாத்துக்கும் மாற்றம் வரும் அந்த வகையில் கோவை எல்லா விதத்திலும் சிறப்பாக இருக்கணும்ன்றதான் தேமுதிகளை அதிமுக எதிர்கட்சியா அதனுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு தேமுதிக

கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றணும் மக்களுக்கு சொன்னதை செய்யணும் அப்பதான் மக்கள் ஒரு ஆட்சியாக அடுத்து அமையும் என்பது நினைக்கிறேன் சொல்லவா நான் சொல்லவா தேமுதிக அங்கம் வங்கிக்கும் கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் புரியுதா அதான் என்னோட

யாருடன் இருக்கும் என்பதை ஜனவரி நைன்த் மாநாட்டில் தெளிவாக அறிவிப்பு